சரவண பவ வேலிருக்க வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை உனக்கு உரியதை தருவதற்கு நான் காத்திருக்கும் பொழுது எதையோ தேடிக்கொண்டு இருக்காதே நீ என்னை பார்த்த இந்த நொடி முதல் உன் கவலை கஷ்டம் வறுமை பிணி இவை அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும் சிலருக்கு உன்னை பிடிக்கவில்லை சிலர் உன் வார்த்தையை மதிக்கவில்லை எங்கு சென்றாலும் அவமானம் ஏற்படுகிறது என்றால் முதலில் நீ தெரிந்து கொள் அதீத நல்லவனாய் இருக்கிறாய் என்று உன் அன்பான மனதிற்கு ஒரு குறையும் வராது உன்னோடு நான் இருக்கும் வரை காலம் ஒரே மாதிரியாக இருக்கும் என்று கருதாதே தங்க சிம்மாசனங்களும் கண் மறைவாகிவிடும் அதிகாரங்கள் மறைந்து போகும் செல்வ வளம் சொல்லாமலேயே சென்றுவிடும் கொடுக்கும் கரங்களே பெற்றுக்கொள்ளும் கரங்களாகிவிடும் அப்போது கொடுப்பவர்கள் இருக்க வேண்டுமல்லவா அதனால் செல்வம் இருப்பவர்கள் கொடுப்பதை பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும் விதையை அப்படி விதைத்து கொண்டால் பலன் நிச்சயம் கிடைக்காமல் போகாது என்னுடையது எனக்கு மட்டுமே என்ற பாவத்தோடு நாட்களை கடத்தி தேவை ஏற்பட்ட போது எனக்கு யாரும் இல்லை என்று கருதினால் பிரயோஜனம் என்ன தானம் செய்தது வீண் போகாது ஆறுதல் சொன்னால் அது வீணாகாது உதவி வீணாகாது அன்பும் வீணாகாது தேவை நேர்ந்தபோது அதிக பலனை குணங்களே இந்த இறைவனின் வடிவத்தில் பிரத்யட்சமாக உன் கண்முன்னே வந்து நிற்கும் இப்படி சேர்த்து வைத்தது எதுவோ அது மட்டுமே ஜீவர்களோடு வரும் உயர்ந்த கதியை நல்கும் அதனால் பிரம்ம ஞானத்தினால் பெரும் பிராப்தியை இவ்விதமாகவும் நாம் பெற முடியும் என் சொற்களை நீ மறந்துவிடாதே குழந்தையே கஷ்டம் வரும் சமயங்களில் குலைந்து போய் விடாதே நடப்பதை ஜீரணிக்க முடியாமல் திண்டாடாதே எதையும் நம்பி யாரும் இல்லை என்று தைரியமடைந்து பார் இறைவன் ஒன்றை எடுத்துக்கொண்டால் இன்னொன்றை தராமல் இருக்க மாட்டான் அந்த நம்பிக்கையில் நீ எப்போதும் காத்திரு அமைதியாக அந்த இன்னொன்றை தேடு அந்த நேரங்களில் அமைதி இழக்காமல் நம்பிக்கை இழக்காமல் நீ அப்படி தேடுவாயானால் நீ பெறப்போகும் இலக்கு முன்னிருந்த நிலையை காட்டிலும் உயர்வான நிலையாகவே இருக்கும் நீ செய்யும் நல்ல காரியங்களும் பிறரிடம் காட்டும் பரிவும் செலுத்தும் அன்பும் நல்ல எண்ணமும் பல்கி பெருகி மீண்டும் முன்னிடமே திரும்பி வரும் அடுத்தவரை பற்றி நீ நினைக்கும் விதத்திற்கு நீயே காரணம் அதற்கு அவர்கள் பொறுப்பல்ல என்பதை நினைவில் கொள் உன் எண்ணங்கள் மறு உருவாக்கம் செய்யப்படும் உன்னுடைய மௌனமான எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் குறிக்கும் உன் அகம் சார்ந்த பேச்சு உன்னிடம் மற்றவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தில் வெளிப்படும் அனுபவிக்காமல் கருமவினை தேர்ந்து போகாது ஜீவர்களின் கரும பாசம் எவ்வளவு பலமானதாக இருந்தாலும் என்னை சரணடைந்தவர்களின் தீவினைகள் சிலந்தி பூச்சியுண்டாக்கும் கயிறு போல பலவீனமாகிவிடும் ஏதோ ஒன்றை அடைவதில் மட்டும்தான் நிம்மதி கிடைக்கும் என்று நினைக்காதே சிலவற்றை இழந்தால் கூட நிம்மதி கிடைக்கும் நீ எவ்வளவு பிரார்த்தனை செய்தும் உனக்கு ஒரு பொருள் கிடைக்கவில்லை என்றால் அது உன் நல்லதற்காக மட்டுமே இருக்கும் என்று நீ ஏன் நம்ப மறுகின்றாய் உனக்கு நல்லது எதுவோ அதை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் சேர்ப்பேன் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் ஒரு நல்ல செய்தி விரைவில் வரும் உன் உள்ளமும் இல்லமும் மகிழ்ச்சியடையும் உனக்கான நேரம் துவங்கிவிட்டது குழந்தையே இனி உன் வாழ்வில் என்றுமே சந்தோஷம்தான் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு குழந்தையே அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு சகித்து கொள்ள முயற்சி செய் ஏன் தாமரை பாதங்களில் அனைத்தையும் சமர்ப்பித்து விடு இங்கு எதுவுமே நிரந்தரமில்லை என் தங்கமே எல்லாம் ஒரு நாள் மாறும் என்னை நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் தாங்கி நிற்பேன் ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் நீ சென்றாய் கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய் ஆனால் காலங்கள் பல கடந்து பலமுறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன் நினைத்துப்பார் எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு வந்தாய் ஓடிக்கொண்டே இருந்தாய் கீழே விழுந்த உன்னை என் கரம் கொண்டு இழுத்து வந்தேன் நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தம் கிடையாது ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய் இதை என்றும் நீ நினைவில் கொள் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் பொறுப்புகளை ஒப்படைத்து சதா சர்வ காலமும் என்னை விடாமல் பூஜித்து இருக்கிறாய் உன்னை நான் எப்படி கைவிடுவேன் உன்னை வழிநடத்தும் நடத்தும் ஆசான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்துவது என் கடமை உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் நம்பிக்கை இழந்து விடாதே அனைத்தும் என்னையே சேரும் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு என் பரிபூரண ஆசிர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு உன் கரும பலன்களை விளக்கி உன்னை வாழ வைப்பது என் பொறுப்பு தேரோட்டுபவன் திறமைசாலியாக இருக்கும்போது தேரில் அமர்ந்து ஏன் சஞ்சலப்பட வேண்டும் என்னில் சரணடைத்தவர்களுக்கு அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது என்னுடைய கடமையாகும் உன் மனபலம் இழந்துவிட்டால் உன் உடல் பலம் ஒன்றுக்கும் உதவாது அதனால் தைரியமாக இரு நீ எப்போதும் தன்னம்பிக்கையோடும் இரு உன் பிரார்த்தனையாலும் பொறுமையாலும் நீ எல்லாவற்றையுமே மாற்றலாம் அதற்கான சக்தி உனக்கு உள்ளது நான் அதை உனக்கு கொடுத்து கொண்டு இருக்கிறேன் நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்னை மனதில் நினைத்துக்கொள் எல்லாமே உனக்கு சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும் அப்போது நீ என்னை உணர்ந்து கொள்வாய் பள்ளத்தில் இருக்கிறோமே என்று பதறாதே சொடக்கு போடும் நேரத்தில் உன்னை உச்சாணி கொம்பிற்கு கொண்டு வந்து விடுவேன் நீ எதற்குமே கலங்காதே உனக்கு யாரும் இல்லை என கவலைப்படாதே உனக்கு துணையாக நான் இருக்கிறேன் இனி நீ கேட்டது கிடைக்கும் நினைத்தது நடக்கும் எதிர்பார்க்கும் மங்களகரமான நிகழ்வுகள் உன் வீட்டில் நடைபெறும் எந்த மனது நல்லது நினைக்கிறதோ அந்த மனதிற்கு நல்லதே நடக்கும் எந்த மனிதன் மற்றவர்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறானோ அந்த மனிதன் நன்றாகவே இருப்பான் இதை பின்பற்றினால் உன் வாழ்க்கையும் சிறக்கும் நீ நம்பிக்கையோடு இரு நல்லதே நடக்கும் என்னிடம் நீ எதிர்பார்க்கின்ற வாழ்க்கையை ஒருபோதும் கேட்காதே அதற்கு பதிலாக உனக்கு பிடித்த வாழ்க்கையை தாருங்கள் என்று என்னிடம் கேட்டுப்பார் அங்கே கிடைக்கும் நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாக சந்தோஷம் நிம்மதியும் நிறைந்த வாழ்வு உனக்கு கிடைக்கும் முதலில் நீ பொறாமையை வென்றுவிட நீ வெறுப்பு வைத்துள்ள மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டுவிட்டது ஆனால் நீயோ இந்த விதத்தில் சிந்திப்பது கிடையாது கேடு செய்த அவர்களுக்கு மட்டும் நல்லதாகவே நடக்கிறது என்று ஏன் பொறாமை கொள்கிறாய் அவனுடைய கர்ம பலன்களால் அது அவனுக்கு கிட்டியது அவர்களைப் போன்றே பதவி அதிகாரம் பணம் செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதால் உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகின்றாய் ஒன்றைப் கொள் குழந்தையே உலகில் எல்லோரும் ஒரே வாழ்க்கையை வாழ முடியாது அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும் அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது இவ்வுலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள் உனக்கு நலம் கிட்டும் நாமும் பாக்கியசாலிகள் நாமும் நலம் பெறுவோம் பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும் எதையாவது ஒன்றை நீ இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னை வந்து சேரும் நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு காட்டி தரும் நம்பிக்கையோடு காத்திரு மனதை அமைதியாக வைத்து கொள்ள பழகு முடிந்த நிகழ்வுகளை எத்தனை காலம் நினைத்து இருக்கப் போகிறாய் எல்லாம் மாறும் ஆனால் உடனே மாற்றம் வராது சிறிது காலம் மட்டும் காத்திரு நீ நினைத்துக்கூட பார்க்காத மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது மனிதன் ஏன் இறைவனாக முடிவது இல்லை நம்முடைய மேதைத்தனம் சாஸ்திர ஞானம் பிரசங்கம் போன்றவை ஆத்மாவைப் பற்றியும் அதனுடைய பற்றியும் நமக்கு நன்றாக போதிப்பதால் நாம் அதை பற்றி அறிந்து கொள்கிறோம் இது ஆத்ம ஞானம் அல்ல ஆத்மா பற்றிய அறிவு மட்டுமே இந்த அறிவை நடைமுறைப்படுத்துவதுதான் ஆத்ம ஞானம் அதை நடைமுறைப்படுத்த வேண்டுமானால் அதை தவிர வேறு எண்ணங்கள் ஆசைகள் மனதில் இருக்கக்கூடாது பாவ காரியங்களில் ஈடுபடக்கூடாது எந்த பந்தத்திலும் சிக்கிக்கொள்ளக்கூடாது கொள்ளக்கூடாது மனதில் எப்போதும் நிரந்தரமான அமைதி இருக்க வேண்டும் சூழல்களில் சிக்கி கவலைகளுக்கு இடம் தரக்கூடாது ஒரு செயலை செய்தால் அந்த செயலுக்கான பலனில் பற்று வைக்கக்கூடாது பலனை எதிர்பார்க்கவும் கூடாது செய்யக்கூடாதவை என நமது சாஸ்திரங்கள் எவற்றையெல்லாம் தடை செய்கின்றனவோ அவற்றையெல்லாம் விளக்க வேண்டும் இதற்கு மேல் பாவ செயல்களை விளக்கி குருவின் பாதங்களில் பணிந்து கிடந்து தியானத்தில் மூழ்கி கிடக்க வேண்டும் இப்படியெல்லாம் செய்தால் ஆத்ம ஞானம் சித்திக்கும் அவனே இறைவனாகவும் முடியும் நாம் அப்படி இருக்க முடிவதில்லை ஒரு நிமிடம் கடவுள் போல இருக்கின்றோம் மறுநிமிடம் மிருகமாகி விடுகிறோம் கடவுள் பாதி மிருகம் பாதி சேர்ந்து செய்த கலவைதான் மனிதர்கள் நீ எப்போதும் கடவுளின் குணம் கொண்டவனாக இரு அதுதான் உனக்கு நல்லது